உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம். நம்ம இதுக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருந்தோம். அந்த காணொலியில உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பற்றி நம்ம ஃபர்ஸ்ட் டே போயிருந்தோம். அங்க என்னென்ன மாதிரி சூழ்நிலை இருந்துச்சு, கள நிலவரம் எப்படி இருந்துச்சு, அங்க எப்படிலாம் மனுக்கள் கொடுத்தாங்க, அந்த மனுக்கள் எப்படிலாம் ஃபார்வர்ட் ஆகுது, கணினியில் எப்படி ஏற்றுறாங்க, அதுக்கப்புறம் நமக்கு ஒப்புகை சீட்டு எப்படி கொடுக்குறாங்க, என்னென்ன துறைகள்லாம் வந்திருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு முழு காணொலியாவே நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல பதிவு பண்ணியிருந்தோம். அதுல நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டது எப்படின்னா, எங்க ஊர்ல எங்க நடக்குது, அதை நாங்க எப்படி தெரிஞ்சுக்கிறது, என்னென்ன சேவைகளுக்கு என்னென்ன ஆவணங்கள் கொண்டு போகணும், அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அப்படின்னு கூகுள் அடிச்சீங்கன்னா தமிழ்நாடு அரசே அதுக்காக ஒரு வெப்சைட்டை அவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் அதோட ஹோம் பேஜ். இதுல முகாம் விவரங்கள்ல போனீங்கன்னா உங்க ஊர்ல எங்க இன்னைக்கு நடக்குது முகாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து ராமநாதபுரத்துல வந்து 15ஆம் தேதி நேற்று நடந்தது இருக்கு, பதிவு அந்த பிடிஎஃப் இருக்கு. அதே மாதிரி இன்னைக்கு 16ஆம் தேதி இன்னைக்கு எங்க நடக்க போகுது அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு பிடிஎஃபா ஃபைலா அவங்க வச்சிருக்காங்க. இன்னைக்கு எங்க நடக்க போகுது அப்படின்னா பரமக்குடி திருவாடனை ஆர்எஸ் மங்கலத்துல இந்தந்த இடங்கள்ல நடக்க போகுது. திருவாடனையா இ சேவை மையம் புதுப்பட்டினம், ஆர்எஸ் மங்கலமா ஊராட்சி மன்ற அலுவலகம் சோழந்தூர்ல இன்னைக்கு நடக்குதுங்கிறத இந்த வெப்சைட்ல நம்ம மாவட்டத்தை குறிப்பிட்டோம் அப்படின்னா நம்ம மாவட்டத்துக்குள்ள நம்மளுடைய தாலுகால எங்க நடக்குதுங்கிறத அவங்க வந்து பிடிஎஃபாவே கொடுத்துருக்காங்க. இது மாதிரி வேற மாவட்டங்கள், தென்காசியா தேனியா எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை டைப் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு எங்க நடக்க போகுது, நேற்று எங்க நடந்துச்சு அப்படிங்கிற பிடிஎஃப் இதுல இருக்கு. இப்போ மதுரை, இது மதுரை தானே, மதுரையில எங்க நடக்க போகுது அப்படிங்கிற உசிலம்பட்டி, அலங்காநல்லூர், கல்லுப்பட்டி இந்த ஊர்களில் எந்த இடத்துல எந்த பிளேஸ்ல நடக்க போகுது அப்படிங்கிறதும் இந்த வெப்சைட்ல அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அது மாதிரி நிறைய பேருக்கு சந்தேகம், நாங்கள் என்ன கொண்டு போகணும் அங்கே போகும்போது, அங்கே என்னென்ன சேவைகள்லாம் வழங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுல மூணாவதா இருக்கக்கூடிய ஆப்ஷன்ல சேவைகள் மற்றும் திட்டங்கள், அதுல வந்து நகர்ப்புற சேவைகள், ஊரக சேவைகள் அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நகர்ப்புற சேவைகள்ல 13 துறைகளை அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. இந்த 13 துறைகள்ல இருந்தும் அவங்க வந்து சில ஒரு ஒரு துறையிலையும் சில சில சேவைகள் கொடுக்குறாங்க. இப்போ வந்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இவங்க இந்த மாதிரி இத்தனை சேவைகள் கொடுக்குறாங்க. இத்தனை சேவைகள் அப்படின்னா வருமான சான்று, ஜாதி சான்று, பட்டா மாறுதல், இருப்பிடச் சான்று, இந்த மாதிரி சேவைகள்லாம் இந்த வருவாய்த்துறையிலேருந்து அவங்க வந்து வழங்குறாங்க. இந்த சேவைகளுக்கு இந்தந்த ஆவணங்களை கொண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதி சான்றிதழ் வேணுமா, ஆதார் அட்டை, பிறப்பு சான்று, உடன் பிறந்தவரின் ஜாதி சான்று, குடும்ப அட்டை, பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், இந்த ஆவணங்கள்லாம் கொண்டு போனீங்கன்னா நீங்க இந்த சேவையை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து அந்த வெப்சைட்லேயே குறிப்பிட்டிருக்காங்க. இதுவே நம்ம ஊரக சேவை திட்டங்கள், அதாவது ஊரக பகுதிகளில் உள்ள மக்களுக்கு என்னென்ன சேவைகள், என்னென்ன திட்டங்கள் வழங்குறாங்க அப்படின்னா 15 துறைகள்ல இருந்து அவங்க வந்து திட்டங்களை வழங்கிட்டு இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளா நம்ம ஊரக பகுதியில முக்கியமா வந்து இந்த சிறப்பு செயலாக்க திட்டத்துறை, இதுல தான் மகளிர் உரிமை தொகை வந்து விண்ணப்பிக்கிறது. இப்போ நம்ம உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமுக்கு போனோம் அப்படின்னா சிறப்பு திட்ட செயலாக்கத்துறைன்னு ஒரு டிபார்ட்மெண்ட்ல ஒரு கேபின் போட்டு உட்காந்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வரலையா, அப்ப இந்த தகுதிகள்லாம் இருக்கான்னு இங்கேயே பாத்துக்கலாம். 21 வயசு நிரம்பி இருக்கா, 2.5 லட்ச ரூபாய் தான் உங்களுக்கு வந்து வருமானம் வருது, ஆண்டு வருமானம், 10 ஏக்கருக்கு குறைவாக தான் புஞ்சை நிலம் வச்சிருக்கீங்க அப்படியா, அதே மாதிரி 3600 யூனிட்டுக்கு குறைவாக தான் மின்சாரம் பயன்படுத்துறீங்க, இந்த தகுதிகள்லாம் உங்கள்கிட்ட இருக்கு அப்படின்னா நீங்க வந்து உங்களோட குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது இதெல்லாம் கொண்டுட்டு போய் நீங்க அந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம்ல நீங்க பதிவு பண்ணலாம். அதே மாதிரி முகாம்ல இருந்து மனுக்களை வாங்குறாங்க, எப்படி கணினியில ஏற்றுறாங்க அப்படிங்கிறத பத்தி வந்து நம்ம முழு காணொலியும் நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த வெப்சைட்ல போனீங்கனாலே உங்களுக்கு எங்கெங்க முகாம் நடக்குது, என்னென்ன சேவைகள், அதுக்கு என்னென்ன ஆவணங்கள் கொண்டு போகணுங்கிறது உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். நீங்க ஒரு தடவை பயன்படுத்தி பாருங்க. மற்றும் ஒரு காணொலியில நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.